அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருக்கிற அந்த கல்லை எடுத்து தூணாக நிறுத்தி அதன் மேல் எண்ணெய் வார்த்து அந்த ஸ்தலத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். அதற்கு முன்னே அவ்வூருக்கு லூஸ் என்று பெயர் இருந்தது. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலெல்லாம் என்னை காப்பாற்றி என்னை உண்ண ஆகாரம் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் அப்படின்னா. சரிங்களா? அப்படி நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான். கையை தட்டி ஆமேன் ஆமேன். நல்லா புரிஞ்சுவாங்க. அங்க தசமபாகம் கொடுக்கிறது யார் கேரக்டரு? ஆபிரகாம் கேரக்டர். ஈசாக்குக்கு அப்படியே வந்துச்சு. அடுத்து யாக்கோபுக்கு. நீங்க சொல்லுங்க, தசம பாகம் கொடுக்கறதுக்கு கர்த்தர் சொன்னாரா? இல்ல. கர்த்தர் சொன்னாரா யாக்கோபுட்ட? என்ன சொன்னாரு? மக்களே, நீ எனக்கு தசம பாகம் கொடுத்தா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்னாரா? நான் உன்னை ஆசீர்வதிக்கிறது கன்ஃபார்ம் அப்படின்னாரா? இவன் தான் அன்பு கூர்ந்து நீங்க என்ன அப்படி ஆசீர்வதிச்சீங்கன்னா நான் எல்லாத்துலயும் உங்களுக்கு உண்மையா இருப்பேன்னா கையை தட்டி. இப்ப தசம பாகம் கட்டளை அல்ல. அதனாலதான் புதிய உடன்படிக்கை சொல்லுது, உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். அவர் கேட்டுலாம் வாங்குறது கிடையாது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு கேட்டு தான் சொல்லி தான் சொல்ல தான் வேணும், சொல்லி தான் புரிய வைக்க வேண்டியிருக்கு. அறியாம இருப்பாங்க, ஓகே. அப்பப்போ கீ கொடுத்த மாதிரி இருக்கணும், அதுதான் தப்பு. ஒரு தடவை சொன்னா கப்புன்னு கப்புற மாதிரி பிடிச்சிக்கிடணும், புரியுதுங்களா? பாருங்க, நல்ல பிள்ளைங்க கிளாஸ் நடத்தும்போது கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு நீட்டாக எழுதி நீ நல்ல மார்க் எடுத்துட்டு போயிடும். சிலருக்கு சொல்லுங்க சொல்லுங்க, ஐயோ திரும்ப சொல்லுங்க திரும்ப சொல்லுங்க திரும்ப சொல்லுங்க, அந்த மாதிரி தான் சிலருடைய வாழ்க்கை. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. பாருங்க, சொல்லுங்க, இதை புரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து நீங்க லைவ்ல கலந்துக்கிறீங்க, கேட்கிறவர்களாய் மட்டும் இல்லாமல் அதன்படி நடக்கிறவர்களா இருக்கணும். யாக்கோபு கிட்ட கர்த்தர் தசமபாகம் கேட்கல, அவனா பிரியப்பட்டு செஞ்சான். நல்லா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. தேவனுடைய அன்பை ருசிச்சிட்டீங்கன்னா, அவரை தரிசிச்சிட்டீங்கன்னா, அவருக்கு உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கொடுக்குறவங்கள மாறிடுவீங்க. தடையே இருக்காது, எல்லா தடையும் மாறிடும். நமக்கு அதை குறித்த புரிதல் இல்லாதனால தான் ஏகப்பட்ட பிரச்சனை. கர்த்தர் இன்னைக்கு அதெல்லாம் மாற்றுவார். ஆமேன். சொல்லுங்க, கர்த்தர் தசம பாகம் கேட்கல, அவனே வாஞ்சையா கொடுத்தான். அதே மாதிரி நம்மகிட்டையும் கர்த்தர் கொடுத்தாதான் ஆசீர்வதிப்பாரான்னு யாராவது முண்டு கட்டிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு தெரியாது. ஆமா, அது உங்க பாடு, ஆண்டவர் பாடு. ஆனா ஒன்னே ஒன்று எனக்கு நல்லா தெரியும், கொடுக்கிறவனை பூரா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கையத்தை சார், நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். நான் சொல்றதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா, நீங்க போற சபையில நல்ல செழிப்பா இருக்கிறவங்கள பாருங்க, பாஸ்டரோட க்ளோஸா இருக்கிறவங்கள பாருங்க, ஊழியக்காரரோட க்ளோஸா இருக்கிற பொறுப்புல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பாஸ்டரோட நல்ல க்ளோஸில் இருக்கிறவங்கள பாருங்க. அவங்க வசதியா இருப்பாங்க, அவங்க நல்ல செழிப்பா இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ சாட்சி சொல்லுவாங்க. சிலர் பார்த்துருக்கீங்களா, அருமையான அன்பு சகோதரன் நம்மோடு கூட பத்து வருஷமா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ சாட்சி சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், எந்த மனுஷங்கள்லாம் ஆரம்பத்திலேருந்தே அந்த ஊழியத்தோடு இருந்திருப்பாங்க. அந்த ஊழியம் சின்னதாக இருக்கும்போதே கூடவே இருந்து கொடுத்து கொடுத்து அந்த ஊழியத்தை தாங்கி சூப்பராக வந்திருப்பாங்க. சரிங்களா? அவங்க தான். அவங்கள கேட்டு பாருங்க, அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ சாட்சிகள் இருக்கும். புரியுதுங்களா? அவ்வளோ சாட்சிகள் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும், எந்த யார் ஒருத்தர் அந்த ஊழியத்தோடு அட்டாச்சாக இருக்காங்களோ, யார் ஒருத்தர் சரியாக கொடுத்துட்டு இருக்காங்களோ, அவங்க அவ்வளோ சாட்சி சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையில், அவங்க வாழ்க்கையில், அவங்க பிள்ளைங்க வாழ்க்கையில், வேலை விஷயம், திருமண விஷயம்னு சாட்சிகள் அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. பேர பிள்ளைங்க ஸ்ட்ரகிள் இருக்குமானா இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், சின்ன சின்ன இழப்பு இருக்கும், மரணம் நடந்திருக்கும், அதெல்லாம் மேட்ரு கிடையாது. ஆனால் அதுலேருந்துலாம் அவங்க மீண்டு வந்து அவங்க நல்லா தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தர் உண்மையாக தேவனுடைய ராஜ்யத்தை கொடுத்துட்டு இருக்காங்களோ, சிலர் அவங்க கொடுக்குற மாதிரி நடிப்பாங்க, நம்மகிட்ட காட்டிக்கிடுவாங்க. உண்மையுள்ள இருதயத்தோடு யார் கொடுத்துட்டு இருக்காங்களோ அவங்க நல்லா இருப்பாங்க. எந்த சர்ச்சில் சர்ச்சில்னா நீங்கள் போய் பாருங்க, கஷ்டப்படுற மக்கள் யாருன்னு பாருங்க, அவங்க கொடுக்குறதுல வீக்காக இருப்பாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கோ. இது அன்பு, அன்பு கொடுக்கும். புரியுதுங்களா? ஆமென்.